சமூகத்துல புரையோடி போயிருக்கிற மூட நம்பிக்கைகளை களைய தந்தை Periyar கையில் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் தான் பகுத்தறிவு.
எந்த ஒரு சமரசமும் இல்லாம தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவுமே மக்களுடைய விடுதலைக்காக பாடுபட்ட தந்தை பெரியாரை பற்றி பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
என்றென்றும் Periyar ஏன்? இந்த தலைப்பை கவனித்து பாருங்கள். ஈவே ராமசாமி அவர்களை ஏன் Periyar என்று அழைக்கிறோம்? உடலளவில் பெரியவர் என்பதனாலா? எண்பது வயதையும் கடந்ததனாலா? தடியை பிடித்து நடந்ததனாலா? தாடி நரைத்த தோற்றத்தினாலா? கூடியிருந்த கூட்டத்தினாலா? கைகள் ஆடும் ஆட்டத்தினாலா? கிடையாது, கிடையாது, இவை அத்தனையும் கிடையாது, கிடையாது, கிடையாது. Periyar இல்லை என்றால் திராவிட கழகமும் இந்த சமூக மாற்றமுமே கிடையாது. பகுத்தறிவு பேச்சாளரே, Tamilnadu டின் தீச்சுடரே, தாடி வைத்த புத்தரே, திராவிடத்தின் கர்த்தரே, ஏண்டா நல்லா பேசிட்டு இருக்கும்போது இப்படி கத்துறேன்னு நீங்க நினைக்கலாம். நானாவது ஏதாவது சாதிக்கலாம்னு தான் கத்துறேன். ஆனால் சாதிகளை அற்பதற்காக பல மேடைகள் ஏறி காரணத்திற்காக கத்தியவர் Periyar. அதனால் தான் அவர் Periyar. நேற்று, இன்று, நாளை என்று என்றென்றுமே அவர் Periyar. இந்த போட்டிக்காக நான் குறிப்புகளை சேகரிக்கும் பொழுது பத்து பக்கங்களுக்கு மேல் எழுதியிருந்தேன். அதிலும் சில பிழைகள். அப்போதுதான் யோசித்தேன், இந்த பத்து பக்கங்களுக்கு மேலிருந்த இந்த பிழைகளை திருத்துவதற்கே இவ்வளவு கடினமாக இருக்கிறதே, பல ஆண்டு காலமாக இருந்த அந்த பிழைகளை திருத்துவதற்கு பெரியாருக்கு எந்த அளவுக்கு கடினமாக இருந்திருக்கும், எந்த அளவுக்கு சிரமமாக இருந்திருக்கும்.